அனைவருக்கும் வணக்கம். நம்ம பிள்ளைகளை தனியார் பள்ளியில் படிக்க வைக்கணும், நல்ல புகழ்பெற்ற பள்ளியில் படிக்க வைக்கணும்னு நமக்கு ஒரு ஆசை இருக்கும். ஆனாலும் அங்கே போனால் ஃபீஸ் கட்டணும், இல்லை அதுக்கு மாதம் அது ஃபீஸ் கட்ட முடியாத சூழ்நிலையெல்லாம் இருக்கும். இதிலிருந்து நாம் அது இல்லாமல் நம்ம குழந்தைகளை எப்படி படிக்க வைக்கலாம் அப்படி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதுக்கு பள்ளி கல்வித்துறை ஒரு அறிக்கை விட்டுருக்குறாங்க. இதை நீங்கள் எல்லாரும் பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகளையும் அந்த மாதிரி ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வைக்கலாம். இதுக்கு நீங்கள் எந்த காசுமே கட்ட வேண்டாம், அது ரொம்ப முக்கியம். அதெல்லாம் எப்படின்றதை நம்ம இந்த வீடியோவில் பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இதை உங்களுக்கு இல்லைனாலும் ரொம்ப வசதி வாய்ப்புகள் கம்மியாக இருக்கிற மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மற்றவங்களுக்கு இது பயன்படுத்தப்படும். குழந்தைகளுக்கான கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் சட்டப்பிரிவு பன்னெண்டு பார் ஒன்று கீழ் சிறுபான்மையற்ற தனியார் சுயநிதி பள்ளிகளில் இருபத்தைந்து சதவீத இட ஒதுக்கீடின்படி மாணவர்கள் சேர்க்கை. இது மாணவர்களை மாணவிகளை நீங்கள் சேர்க்கலாம். குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒம்பது சட்டப்பிரிவு பன்னெண்டு கீழ் ஒன்றின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டு கல்விக்காண்ட இருபத்தைந்து சதவீதம் இடஒதுக்கீட்டின் கீழ் வாய்ப்பு மறுக்கப்பட்ட மற்றும் நலிவடைந்த பிரிவினர் குழந்தைகளுக்கு சிறுபான்மையற்ற தனியார் சுயநிதி பள்ளிகளில் நுழைவு நிலை வகுப்பில் சேர்க்கை செய்திட விரும்புவோர் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி ஏப்ரல் மாதம் அன்று முதல் இருபத் இருபது அஞ்சு இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கீழே அதை பார்த்தீங்கன்னா தெரியும், R T N dot T N S school government in இந்த இணையதளத்தில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் மே மாதம் இருபதாம் தேதி வரைக்குள்ள இந்த கீழே இருக்கிற வெப்சைட்டில் நீங்கள் விண்ணப்பிச்சிங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும். அதை விண்ணப்பிக்கிறதுக்கான தகுதியான வயது எல்கேஜிக்கு உங்கள் குழந்தை பிறந்திருக்கிறது எல்கேஜி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபது முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்குள், அதாவது ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே பிறந்திருக்கணும். வகுப்பிற்கு முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்குள்ளே அந்த குழந்தை பிறந்திருக்கணும். எல்கேஜிக்கு ஒன்றாவது வகுப்பிற்கு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே பிறக்கணும். அதாவது எல்கேஜி யூகேஜி பிறக்கிறதுக்கான டேட்டா பொறுத்து இருக்க இதுக்குள்ளே பிறந்திருக்கிற குழந்தைங்களை நீங்கள் சேர்க்கலாம். இதில் விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் எதுன்னு பார்த்துக்கலாம். ஏன்னா இது விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் சில இருக்குது. குழந்தைகளின் சமீப புகைப்படம், அதாவது பாஸ்போர்ட் புகைப்படம், பாஸ்போர்ட்டில் நீங்கள் எடுக்கப்பட்ட புகைப்படம், பிறப்பு சான்றிதழ், அதாவது பர்த் சர்டிஃபிகேட், ரேஷன் கார்டு, ஜாதி சான்றிதழ், வருமான வரி சான்றிதழ். வருமான வரி சான்றிதழ் எப்படி வாங்கணும்னா, பெற்றோருக்கு ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்துக்கு கீழ் இருக்கணும். அதேமாரி நீங்கள் இருக்கிற இடம், இருப்பிட சான்றிதழ். உங்ககிட்ட பர்த் சர்டிஃபிகேட் இருக்கும், ரேஷன் கார்டு இருக்கும், ஜாதி சர்டிஃபிகேட் வாங்க வேண்டியிருந்தால் வாங்கிடுங்க. அதேமாரி வருமான சான்றிதழ் இதெல்லாமே நீங்கள் லோக்கலில் இருக்கிற தாசில்தார்கிட்ட வாங்கிடுங்க. வாங்கிட்டு இது போய் எங்கே விண்ணப்பிக்கலாம்னா, விண்ணப்பங்கள் அருகாமையில் இருக்கும் இ சேவை மையங்கள், அப்புறமா ப்ரௌசிங் சென்ட்ரு, தனியார் பள்ளிகள், முதன்மை கல்வி அலுவலகம், வட்டார கல்வி அலுவலகம், இணையதள இணைய வழியாக நீங்களே கூட விண்ணப்பிக்கலாம். இ சேவை மையத்தில் போனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஏன்னா அவங்க விண்ணப்பிச்சு உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அவங்க விண்ணப்பிச்ச இந்த உங்களுடைய மனுவை பரிசீலனை செஞ்சுட்டு உங்கள் பசங்களுக்கு கட்டாய மாணவர் சேர்க்கை, அதாவது இருபத்தஞ்சி சதவீத இட ஒதுக்கீட்டின்படி ஒரு இப்போ பெரிய ப்ரைவேட் ஸ்கூல் இருந்தால் அதில் இருபத்தஞ்சி சதவீதம் இப்படி ஏழையாக இருக்கிற மாணவர்களுக்கு ஒதுக்கணும்னு சொல்லி சட்டம் போட்டாங்க. அந்த சட்டப்படி உங்களுக்கு சேர்த்துப்பாங்க. அதுக்கு நீங்கள் எந்த பணமும் கட்ட வேண்டாம். உங்கள் பிள்ளையும் நல்ல பெரிய தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதுக்கான டேட்டு இருபத்தி ரெண்டு நாலு, அது நல்லா புரிஞ்சுங்க. இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அந்த வெப்சைட்டை நான் கீழே போடுறேன். அந்த வெப்சைட்டில் நீங்கள் போய் புக் பண்ணிங்க. இல்லை இந்த இதுலேயே உங்களுக்கு வெப்சைட் இருக்கும். இதை ரெண்டு மூணு வாட்டி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளை நல்ல பள்ளியில் சேர்த்து, உங்கள் அருகாமையில் இருக்கிற பள்ளியில் சேர்த்து குழந்தையோட எதிர்காலத்தை நல்லபடியாக முன்னேற்றுங்க. நன்றி, வணக்கம். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு நான் உதவ தயாராக இருக்கிறேன்.